மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து 23வது வசனம் வரைக்கும் வாசிங்க.
பரலோகத்தில் இருக்க என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
நல்லா கவனி. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல், சாரி, செய்கிறவனே எங்க பிரவேசிப்பான்? பரலோகத்துக்கு போறதை பத்தி பேசல இந்த வசனம். சிலர் வந்து இந்த வசனம் புரியாம என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்யலைன்னா எங்க போக முடியாது? நான் பரலோகத்துக்கு போறதை பத்தி இப்ப பேசல. யாருக்கெல்லாம் பரலோகம் போகணும் இப்போ? யாருக்காவது பரலோகம் போகணுமா இப்போ? இல்லையா? இப்ப வேண்டாம், கல்யாணமெல்லாம் பண்ணி பிள்ளை குட்டியெல்லாம் பெற்றுட்டு அப்புறம் போவோம். சரி, இப்போ யாருக்குமே பரலோகம் போறதுக்கெல்லாம் யாருக்கும் என்ன கிடையாதுங்க, ஆசை இல்லை. ஆமாம், ஏன்னா அதனால தான் நம்ம வியாதி இல்லாமல் வாழணும்னு என்ன பண்ணுறோம், ஆசைப்படுறோம். மரணம் பக்கமாக வந்துச்சுன்னா மரண பயம் என்ன பண்ணுதுங்க, நடுங்குது. பரலோகத்துக்கு போகிறது கூட என்ன கிடையாது, நமக்கு தைரியம் இல்லை. ஸோ அதனால் பரலோகத்துக்கு போகிறத பற்றி எங்கள் ஆண்டவர் என்ன செய்யலை, பேசலை. ஆனால் ஆண்டவர் எங்கே இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான்னு போடல, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னு போட்டிருக்குது. இப்ப பரலோக ராஜ்யம் எங்க இருக்குது? பரலோக ராஜ்யம்னா என்ன? அது ஒரு வாழ்வு முறை. நான் பல தடவை உங்களுக்கு பேசியிருக்கிறேன். அது ஒரு ஆவிக்குரிய மண்டலம், அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலீம்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, வாழ. என்னமா சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது.
ஆவியில பேசலாம், அந்நிய பாஷை பேசலாம், ஆவிகளோட பேசலாம், ஆவிகளை பகுத்தறியலாம், ஆவியில நிரம்பி வரங்களை வெளிப்படுத்தலாம். ஆனால் என்ன பண்ண முடியாது? ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது. எப்போ? பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்யாவிட்டால் என்ன செய்ய முடியாது? திரும்ப சொல்லுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது. எவ்வளவு பேர்த்துக்கு புரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்கெல்லாம் கேட்டால் நாங்களாம் யாரு தெரியுமா? ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். என்ன கிறிஸ்தவங்க? அவங்கெல்லாம் பெயர் கிறிஸ்தவர்கள், அவங்களாம் ரோமன் கேத்தலிக்குங்க, அவங்களாம் லுத்தரனுங்க. நாங்கெல்லாம் யாருங்க? பெண்டிகாஸ்டல், மொண்டிகாஸ்டல். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, நீங்களாம் ஆவிக்குரியவர்கள் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? பிதாவின் சித்தம் செய்யணும். பிதாவின் சித்தம் ஒரு ஆள் செய்யல அப்படின்னா அவனால் என்ன பண்ண முடியாதான்? ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள போய் வாழ முடியாது. அந்த ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ளதான் இளைப்பாறுதல் இருக்கிறது. அது புத்திக்கு எட்டாத ஒரு வாழ்க்கை, அறிவினால் அதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு வாழ்க்கை. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஹலோ, அது விவரிச்சு காண்பிக்கவும் முடியாது, அது இப்படிதான் இருக்கும்னு சொல்லவும் முடியாது. ஆனா அதை என்ன பண்ணலாம்? அனுபவிக்கலாம். காத்தை பத்தி என்ன பண்ண முடியாதுங்க. காத்து இருக்கிறத உணரலாம், ஆனா காத்தை பற்றி என்ன செய்ய முடியாதுங்க. உங்களுக்கு எப்படிதான் புரிய வச்சு காட்டுறது? நீங்க உணர்ந்தா தான் அதை புரிய முடியும். நீங்க உணராத வரைக்கும் உங்க ஸ்கின்ல வந்து அந்த உணர்வே இல்லை, தொடு உணர்வே உங்களுக்கு இல்லை. அப்படிங்கும்போது காற்றுங்கிற இடத்துல இருக்குது, ஃபேன் ஓடுது அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ண முடியுமா? அதே மாதிரிதான் ஆவிக்குரிய மண்டலம் என்பதை வாழ்கிறதன் மூலமாக தான் அனுபவிக்க முடியுமே ஒழிய ஒருத்தனுக்கு சொல்றதன் மூலமா என்ன பண்ண முடியாது? அனுபவிக்க முடியாது. அப்ப தேவ சித்தம் செஞ்சாதான் எங்க போக முடியும்? பரலோக ராஜ்யத்துக்குள்ள. இப்ப இயேசு எங்க இருக்கிறாரு? எங்கும் இருக்கிறாருங்க. எங்கும் இல்லை, எங்க இருக்கிறாருங்க? ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள இருக்கிறார். உங்க குடும்பம், உங்க வாழ்க்கை எங்க இருக்கணும்? ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள இருக்கணும். அப்படின்னா உங்க குடும்பம் என்ன செய்யணும்? பிதாவின் சித்தத்தின்படி செய்யணும். உங்க குடும்பம் செய்யல, நீ செய்யும் முதல்ல.
நீ செய்யும்போது நீ உன் குடும்பத்தாருக்கு அதை செய்கிறாய். அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்வாங்க? வருவார்கள். நீங்க உங்க வீட்டில் ராஜ்யத்தை உருவாக்குங்கள். ஆவிக்குரிய மண்டலத்தை நீங்கள் வாழ்கிறதின் மூலமாக அங்க என்ன பண்ணுங்க? உருவாக்குங்கள் என்று சொல்லுகிறேன். நான் சொல்லுகிறது விளங்குகிறதா? நீங்க ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள வாழ்றதின் மூலமா உங்களை சுத்தி என்ன பண்றீங்க? நீங்க ஒரு ஆவிக்குரிய மண்டலத்தை உருவாக்க முடியும். ஆமென். எப்படி நான் உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி நான் சொல்றேன். ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு ஒரு 4 பேர் உட்கார்ந்து துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா அழுதுகிட்டு இருக்குது, ஒரு அம்மா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்குது. அந்த ஆறுதல் சொல்ற அம்மாவை என்ன தெரியுமா பண்ணும்? அழுதுகிட்டே தான் ஆறுதல் சொல்லும். நானும் இப்படி தாக்கா அடி வாங்கினேன், கொஞ்சம் பொறுத்துக்குக்கா, வேற வழி இல்லைக்கா, என்னக்கா பண்றது, நம்ம வாழ்க்கையெல்லாம் அப்படி ஆகி போச்சுக்கா, கிறிஸ்தவம்னாவே பாடு நிறைஞ்ச வாழ்க்கைதாக்கா அப்படின்னு கண்ணை தொடச்சு விட்டுட்டு இந்த அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஆறுதல் வரும்னு நினைக்கிறீங்களா? இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு குழந்தையோ அல்லது ஒரு கோமாளியோ ஓடி வந்து தொப்பு கொட்டின்னு அந்த இடத்துல விழுந்து எந்திரிச்சு ஓடுறான். இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்க? கவனம் மாறி உடனே என்ன பண்ண ஆரம்பிப்பீங்க? சிரிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ ஒரு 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 மண்டலத்துக்குள் இருந்து ஒரு நிகழ்வின் மூலமா இன்னொரு மண்டலத்துக்குள்ள சடனா என்ன பண்ணிட்டீங்க? வந்துட்டீங்க. இதுதாங்க ஸ்பிரிச்சுவல் ரிலீம்ங்கிறது, ஆவிக்குரிய மண்டலங்கிறது இதுதான். ஹல்லேலூயா. நீங்க எப்பவுமே எப்படி இருக்கணும்? ஒரு ஜாய்ஃபுல் கிறிஸ்டினா வாழணும், ஜாய்ஃபுல் மேனா உமனா வாழணும். அதுதான் ஆவிக்குரிய மண்டலம். என்ன நடந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், எப்படி இருக்கணுங்க? ஜாய்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க போற இடமெல்லாம் எப்படி இருக்குங்க? அந்த ஜாய்ஃபுல் அப்படியே இருக்கும். ஹல்லேலூயா. அந்த துக்கமெல்லாம் அப்படியே அவங்க அந்த இடத்துல நீங்க போக போக அது என்ன ஆகிட்டே இருக்கும்? அழியும், மாறும். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களின் மூலமாக, நான் அடுத்த வாரம் முடிஞ்சால் கர்த்தருக்கு நான் அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் உங்களுடைய எண்ணம் ஆவிக்குரிய மண்டலத்துக்குள் இருந்தால் உங்கள் குடும்பம் முழுவதும் ஆவிக்குரிய மண்டலத்துக்குள் இருக்கும். நீங்கள் லவ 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 லவன்னு போட்டு புலம்பி அல்லது பொழந்து கட்டுறவங்களா, புலம்புறவங்களா, கவலைப்படுறவங்களா, கொக்கரிக்கிறவங்களா, சண்டை போடுறவங்களா, சீர்ற நாகபாம்பு மாதிரி நீங்க வாழுவீங்கன்னு சொன்னா உங்க குடும்பத்துக்குள்ள ஆவிக்குரிய மண்டலத்தை நீங்க உருவாக்கவே முடியவே முடியாது. நான் திரும்ப சொல்றேன், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களா சொல்லுங்க? அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி,
கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம்
யார் நாமத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க? அவர்கிட்டயே போய் சொல்றாங்க. ஆனா நீங்க என் நாமத்துல சொல்லலடா அப்படின்னு சொன்னாரா? நீங்க சொன்னது கள்ள தீர்க்க தரிசனம்னு சொன்னாரா? சொல்லுங்க. அப்படி அவர் பதில் பேசல. அடுத்தது,
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா?
அடேங்கப்பா, சபாஸ், பிசாசெல்லாம் துரத்தி இருக்கிறீங்க.
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
ஐயோ ஐயோ, அநேக அற்புதம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்லாம் அவர் என்ன பண்ணலுங்க, ஆச்சரியப்படல. ஏன் அற்புதம் அடையாளம் தீர்க்க தரிசனம் சொன்னவனே எங்க போக முடியல? பரலோக ராஜ்யத்துல வாழ முடியல. திரும்ப பரலோகத்துக்குன்னு போயிடாதீங்க. ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள என்ன பண்ண முடியல? அவங்கனால வாழ முடியல. யாரால? இயேசுவின் நாமத்தினால தீர்க்க தரிசனம் சொன்னவன், இயேசுவின் நாமத்தினால பேய துரத்தினவன், இயேசுவின் நாமத்தினால அற்புத அடையாளம் செஞ்சவன் என்ன பண்ண முடியல? ஆவிக்குரிய வாழ்க்கைய வாழ முடியல, இளைப்பாறுதலுக்குள்ள வாழ முடியல. அப்படின்னா இதுல எது இந்த இது எதையாவது ஒண்ணு செஞ்சிருக்கிறீங்களா நீங்க?
இல்ல.
அவனே வாழ முடியல, நாம எங்க வாழ்றது? அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் இன்னும் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்ல வரேன் நான். அவன் அனுபவிக்க முடியாதனால நாம் அனுபவிக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரல. அந்த வியூல நான் உங்ககிட்ட பேசல. அவ்வளவு அற்புத அடையாளங்களை செஞ்சவனே ஆவிக்குரிய வாழ்க்கையை அனுபவிக்க முடியலன்னா, நாம ஏனாதானோ என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தா நம்மளால ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம குடும்பத்தில் உருவாக்கவும் முடியாது. ஆவிக்குரிய சூழலை வளர்க்கவும் முடியாது. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு நீங்க தான் பொறுப்பாளி. உங்க குடும்ப சூழல் மாறணும், குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறணும், குடும்பத்தில் இருக்கிற சண்டை மாறணும், குடும்பத்தில் இருக்கிற வேதனை மாறணும், சஞ்சலம் மாறணும், எல்லாம் மாறணும்னா நீங்க முதல்ல என்னவா மாறணும்? ஆவிக்குரியவர்களா மாறணும், பிதாவின் சித்தம் செய்கிறவர்களா மாறணும். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சு காமிச்சிட்டு முடிச்சிடறேன். அல்லேலூயா. லூக்கா சரி, மத்தேயு 12:50, 12:50.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ
நல்லா கவனிங்க. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு.
அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
என்ன அர்த்தம் இதுக்கு? என்னம்மா அர்த்தம்?
அவருடைய செயலை செய்கிறவன்.
பிதாவின் சித்தத்தை செஞ்சீங்கன்னா இயேசுநாதர் குடும்பத்தில் நீங்கள் இருக்கீங்க, உறவுல இருக்கீங்க. இல்லைன்னா உறவு இல்லை. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்க உறவு இல்லாத கிறிஸ்தவங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் மதத்துக்குள்ளே கிடக்கிறவங்க. ஆனால் நீங்களும் நானும் அப்படி இருக்க கூடாது. கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? நானுடைய சமத்தில் ஒப்பு கொடுப்போம்.